அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹுடைய திருநாமம், அந்த திருநாமத்தை நம்ம ஓதுறது மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். நம்மளுடைய பணம் எங்கேயாச்சும் லாக் ஆகி அங்கேருந்து நம்மளுடைய பணம் நம்ம கைக்கு வராமல் இருக்கு, இல்லை நமக்கு கொடுக்க நம்மக்கிட்ட வாங்கினவங்க கடன் வாங்கினவங்க நமக்கு கடனை கொடுக்காம அதை திரும்பி நமக்கு தராமல் இருக்காங்க, அந்த மாதிரி. அப்படியும் இல்லைன்னா நம்ம வேலை பார்த்த இடத்துல நம்மளுடைய சம்பளத்தை நமக்கு கொடுக்காம அதை வந்து டிலே பண்ணி ஏமாத்துறதோ இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடக்குது அப்படின்னாலும் சரி, மொத்தத்தில் நம்மளோட பணம் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கான ஒரு சிறந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம். இதை நீங்கள் இரவு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஓதிட்டு படுங்க இன்ஷா அல்லாஹ். இது எத்தனை நாள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து தொடர்ந்து இதை நீங்கள் நைட்டு படுக்கும் போது நியத்து வச்சு நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக என்னோட பணம் இங்கே இப்படி இருக்குது, லாக் ஆகி இருக்குது, அந்த பணம் எனக்கு சீக்கிரம் வரத்துக்காக நான் இப்போ இதை ஓதுறேன்டால எனக்கு அந்த துவாவை ஏற்றுக்கோ அப்படின்னு நீங்கள் மனசில் நியத்து வச்சு நீங்கள் இதை ஓதி பாருங்கள். டெய்லி நைட்டு படுக்கும்போது நீங்கள் இதை ஓதி பாருங்கள். உங்களுடைய பணம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அல்லாஹ் அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையை கொண்டு அவங்கள உங்களுக்கு திருப்பி கொடுக்க வச்சிருவான். அதை ஏமாத்தணும்னு நினச்சி இருந்தாலும் சரி, ஆனால் அல்லாஹால உங்களுக்கு உங்கள் பணத்தை கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்த்துருவான் ஏதோ ஒரு மூலியமா அப்படின்ட்டு இப்போ நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்கள் ஓதி நியத்துடன் ஓதி நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு முன்னும் பின்னும் சலவாத்து 11 முறை ஓதணும். எந்த சலவாத்து வேணாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்தது. இருந்தாலும் நீங்கள் எந்த சலவாத்து வேணாலும் ஓதலாம். உங்களுக்கு தரூத் இப்ராஹிம் தெரியும்னா நீங்கள் அதையே கூட ஓதிக்கலாம். 11 முறை முன்னும் பின்னும் 11 முறை 11 முறைன்ட்டு நம்ம ஓதணும். இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம் என்னன்னா யா ரஹீமு, யா ரஹீமு, யா ரஹீமு. அந்த ஒரு திருநாமத்தை 500 முறை ஓதணும். நம்ம ஃபர்ஸ்ட் நாம சலவாத்து 11 முறை ஓதிட்டு யா ரஹீமு 500 முறை ஓதிட்டு திரும்பவும் சலவாத்து 11 முறை, முன்னும் பின்னும் 11 முறை சலவாத்து இப்படி நம்ம ஓதி நியத்து வச்சு நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஓதிட்டு இந்த ஒரு என்னுடைய பணம் லாக் ஆகி இருக்கு, இந்த இடத்துல நம்ம லாக் ஆயிருச்சு, அதை என்கிட்ட வர மாட்டேங்குது, இல்லை என்னை ஏமாத்திட்டாங்க தரமாட்டாங்க அப்படின்னாலும் சரி, ஏதோ ஒரு வகையில அவங்களே மனசு மாறி கொடுக்குற மாதிரியோ இல்லை அவங்களே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குற சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்துருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க இதை ஓதி பாருங்க. இது ரொம்பவும் பவர்ஃபுல். அல்லாஹுடைய திருநாமம்னாலே ரொம்பவும் பவர்ஃபுல். அந்த திருநாமத்தை கொண்டு நம்ம அல்லாஹ் இடத்துல ஒரு உதவியை கேட்குறோங்கும் போது அல்லாஹ் கண்டிப்பா அதை நம்மளோட உதவியா கபுலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுவை நம்பி நம்ம முறையிடுங்க, கண்டிப்பா அல்லாஹ் நம்ம கைவிட மாட்டான். இதை நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுடைய பணம் உங்க கைக்கு வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.